1000 கோடிக்கு மேலான நிதி நிறுவன மோசடி வழக்குகளை விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழுவை நியமிக்க வேண்டும். இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சையத் நிசாமுதீன் இணைப்பில் இணைக்கிறார். நிசாமுதீன், வணக்கம். இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். அதாவது மதுரை தலைமையாக கொண்டு நியோமேக்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ் என்ற அந்த நிறுவனம் பல மாவட்டங்களில் அந்த அலுவலகம் அமைத்து செயல்பட்டனர். தங்களது நிதி நிறுவனத்தில் முதலீடு செய்தால் அதிக வட்டி தருவதாகவும் இரட்டிப்பாக தரப்படும் என ஆசை வார்த்தை கூறி அந்த முதலீடுகளை வசூல் செய்துள்ளனர். இதனை நம்பி 6000 கோடி ரூபாய் மேல் முதலீட்டு செய்துள்ளனர். ஆனால் கூறியபடி யாருக்கும் வட்டி தராமல் ஏமாற்றியுள்ளனர். இதனால் பலர் மதுரை பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையினரிடம் புகார் அளித்து இதன்படி பலர் மீது பல்வேறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சிலர் கைது செய்யப்பட்டனர். மேலும் சிலர் ஜாமீன் வெளிவந்த நிலையில் இவருக்கு தற்போது அந்த வழக்கை அந்த நீட்டு போகும் விதமாக தொடர்ந்து செயல்பட்டு வருவதால் இவர்களுக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என அந்த உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த ரவிசங்கர் மற்றும் ராஜ்குமார் என்பவர் மதுரை கிளையில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தாக்கல் செய்தனர். இந்த வழக்கானது நீதிபதி தண்டபாணி முன்பு இன்று விசாரணைக்கு வந்தபோது அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் நியோமேக்ஸ் நிதி நிறுவனத்தில் அந்த மோசடி செய்ததாக கூறிய 26 நிறுவனங்களில் வங்கி கணக்குகள் பரிமாற்றம் முழுவதுமாக முடக்கப்பட்டுள்ளது. மேலும் 5 முக்கிய வங்கிகள் கணக்கிலிருந்து சுமார் 40 கோடி ரூபாய் முடக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதி இது போன்ற நிதி நிறுவனங்களும் அந்த மோசடி வழக்குகள் ஏமாற்ற மக்கள் நிலை மிகவும் வேதனையாக இருக்கிறது எனவும் குற்றவாளிகளை விட பாதிக்கப்பட்ட மக்கள் நிலையை தான் முக்கியமாக இந்த நீதிமன்றம் பார்க்கிறது என்றும் தெரிவித்தார். மேலும் பொருளாதார குற்றப்பிரிவு வழக்குகள் விசாரணை செய்யும் சிறப்பு நீதிமன்றம் அந்த வழக்கறிஞர் ஆணையத்தை நியமித்தது தவறு என்றும் தெரிவித்துள்ள நீதிபதி முதல் முறையாக நியோமேக்ஸ் வழக்கில் வழக்கறிஞர் ஆணையர்களை நியமிப்பது மிகவும் அந்த வினோதமாக இருக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் அந்த நிதி நிறுவன மோசடிகளை தடுக்க உள்துறை செயலாளருக்கும் பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையின் பல்வேறு வழிகாட்டுதல்களை இந்த நீதிமன்றம் வகுக்க நேரிடும் எனவும் 1000 கோடி ரூபாய்க்கு மேல் அந்த நிதி நிறுவனம் மோசடி வழக்குகளை விசாரிக்கவும் தனியாக சிறப்பு புலனாய்வு குழு நியமிக்க உள்துறை செயலாளருக்கு உத்தரவிடப்படும் எனவும் கூறி இந்த வழக்கு விசாரணையை வரும் 21ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதி உத்தரவு பிறப்பித்தார்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி சையத் நிசாமுதீன்.